அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி கைசிக்கு ஏகாதசி குருவாயிர் ஏகாதசி நாளை கைசிக்கு துவாதசி இந்த ரெண்டு நாட்களும் யார் ஒருவர் இந்த கைசிக்கு ஏகாதசி மகாத்மியத்தை பார்க்கிறார்களோ கேட்கிறார்களோ படிக்கிறார்களோ அவர்கள் மகா பாகியசாலிகள் புண்ணியம் செய்தவர்கள் அவர்களுக்கு ஸ்வர்க்கம் நிச்சயம் அவர்கள் இதுவரை செய்த பாவம் அனைத்தும் விலகும் கோட்டி ஜென்ம புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு இந்த விரத மகாத்மியம் சொல்றது அனைவரும் தவறாமல் பார்த்து பயன்பெறவும் இத்துடன் இன்று அவசியம் சொல்ல வேண்டிய வராக சரம ஸ்லோகமும் நாம் சேர்த்து பார்க்கலாம் மாதம் தோறும் இருமுறை ஏகாதசி வந்தாலும் இரண்டு ஏகாதசிகளுக்கு ஒன்று மார்கழி சுக்லபக்ஷ ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி மற்றொன்று கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசியான கைசீக ஏகாதசி மேலும் இந்த கைசீக்க ஏகாதசி விரதம் இருந்தால் ஓராண்டில் எல்லா ஏகாதசி விரதங்களும் இருந்த பலனும் கிடைக்கும் என்று சொல்வதுண்டு இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் பிறப்பின்றி வைகுண்டம் சேரலாம் முந்தைய ஜென்மங்களின் பசுமையிலிருந்து விடுபடலாம் இந்த கைசேக ஏகாதசி விரதம் பொறை யமராஜனும் சித்திரகுப்தரும் அண்டவே மாட்டார்களாம் இந்த தினத்தில் ஒரே ஒரு இலை கொண்டு விஷ்ணுவை வணங்கினாலே நவரத்னங்களை பகவானுக்கு சமர்ப்பிப்பதை காட்டிலும் உத்தமமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு விரதம் இருப்போரும் இல்லாதோரும் இந்த சுக்லபக்ஷ ஏகாதசி மற்றும் துவாதசி என்று இந்த கைசீக்க மகாத்மியத்தை படிக்க ஸ்வர்க்கம் நிச்சயம் இதில் எள்ளளவும் சந்தேகமில்லை தைசிக்க ஏகாதசி பற்றி வராக புராணத்தில் ஸ்ரீ வராகமூர்த்தியே கூறுவதாக அமைந்துள்ளது இதற்கு ஸ்ரீ பராசரபட்டர் வியாக்கியானம் அருளியுள்ளார் ஒரு முறை பூமியானது பிரளைய ஜலத்தில் மூழ்கிறது அப்போது பகவான் வராகர் உருவம் எடுத்து பூமி பிராட்டி காத்து அவள் ஆயாசம் தீர தனது மடியில் அமர்த்தினார் மகிழ்ந்தாள் பூமி தாய் இந்த உலக மக்களின் துயர் தீர பகவானிடம் ஒரு உபாயம் வேண்டினாள் பகவானும் தன் பக்தர்கள் தன் மீது வைத்திருக்கும் பக்தியே உபாயம் என்று காட்ட இந்த கைசீக்க புராணத்தை பூமி தாயாருக்கு உரைத்தார் பகவான் பூமி தாயாருக்கு கூறியது இந்த நன்னாளில் நாமும் அதை அனுபவித்து தெரிந்து கொண்டு பெற்றிடலாம் தென் பாரத தேசம் மகேந்திர பர்வதத்தை கொண்ட திவ்ய தேசம் இப்போதைய நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ள திருக்குறுங்குடி திவ்ய தேசம் இங்கு தாழ்ந்த வகுப்பில் பிறந்த ஒருவன் தனது பூர்வ ஜென்ம பலத்தால் திருக்குறங்குடி நம்பியான அழகிய நம்பி மீது அளவில்லாத பக்தியுடன் இருந்தான் பாடுவான் இவன் நல்ல கவித்திரம் கொண்டவன் திருக்குறங்குடி நம்பி பெருமாளை பற்றியே பாடுவான் நம்பி பெருமாளை பாடுவதையே தனது மூச்சாக கொண்டவன் பத்து ஆண்டுகள் ஒவ்வொரு இரவும் கையில் வீணையுடன் மலை ஏறி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பகவான் அழகிய நம்பியை திருப்பள்ளி ஆயிற்று செய்து வந்தான் அன்றைய காலகட்டத்தில் அவனுக்கு கோவிலுக்கு செல்ல அனுமதி இல்லை கோவிலில் நின்று போது கோவிலில் பகவானை பார்க்க முடியவில்லை குடிமரம் தடுக்கிறது என்னால் பகவானை பார்க்க முடியவில்லை என்றாலும் அழகிய நம்பியான பெருமாள் என்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் என் பாடல்களை எல்லாம் அவர் கேட்டு கொண்டிருக்கிறார் அதுவே போதும் என்ற மகிழ்ச்சி அவனுக்கு அதிலே பரம திருப்தி அந்த திருப்தியுடன் வாழ்க்கையை நடத்தி வந்தான் இந்த நம்பாடுவான் கைசீகம் என்ற பண்ணில் நம்பியின் புகழை பாடி மகிழ்ந்து வந்தான் தினமும் விடியற் காலையில் ஸ்நானம் செய்து பிரம்ம முகூர்த்தத்தில் கோவிலின் வாசலுக்கு சென்று பெருமாள் பேரில் பண்ணை செய்து அவரது பெருமைகளை பாடி வந்தான் இவனது பெருமையையும் பிரதிபலன் கருதாத பக்தியையும் சிவராக பெருமான் பூமி பிராட்டியாரிடம் சுவாஹித்து சொல்கிறார் என்றால் அந்த நம்பாடுவான் எப்பேற்பட்ட பக்தனாக இருந்திருப்பான் இந்த மகாத்மியம் கைசீக புராணம் நாமம் தாங்கி வராக புராணத்தில் உள்ளது இப்படி இருக்கிற போது ஒரு கார்த்திகை மாதம் சுக்லபட்ச ஏகாதசி துவாதசி இரவில் ஒரு யாமத்திற்கு மேல் வீணையும் கையுமாய் எம்பெருமானை தொழிலெழுப்ப மலையேறினால் நாம் பாடுவான் அந்த இரவு நேரத்தில் நடு வழியில் சோமசர்மான் என்ற அந்தனாய் இருந்து யாகம் ஒன்றுல அவர் தான் செய்த பிழையினால பிரம்மராட்சசாய் தெரிந்தான் அந்த சோம சர்மா அந்த பிரம்மராட்சசன் நம்பாடுவானை வழிமறித்து நான் பத்து தினங்களாக பட்டினியா அழைகிறேன் அதனால நீயே எனக்கு தெய்வம் தந்த உணவு அப்படின்னு சொல்லி நம்பாடுவானை பிடித்துக் கொள்கிறான் பிரம்மராட்சசன் தேகமும் கொழுத்து பெருத்த தேசம் நம்பாடுவானோ மிகவும் இழைத்து மாறாக பிரம்மராட்சசனை ஏகாதசி நம்பெருமாளை துதிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கேன் என்னை விட்டுடு விரதத்திற்கு பங்கம் செய்தாதேன்னு சொல்லி கெஞ்சி கேட்கிறான் ஆனா பிரம்மராட்சசன் நம்பாடுவான விடதா இல்ல நான் பத்து நாளா கொல இருக்கேன் எனக்கு இப்போ தெய்வாதீனமா கிடைச்சத நான் விடுறதா இல்ல உன்னை நான் கண்டிப்பாக சாப்பிட போறேன்னு சொல்றது நம்பாடுவானோ நான் திருப்பள்ளி எழுச்சி செய்யறதுக்கு மலை ஏறதுக்கு போனும் வழி விடுன்னு சொல்லி மன்றாடி கேட்கிறான் பிரம்ம காது கொடுத்து கேட்கல இப்படியே வாக்குவாதம் நடந்து இருக்கு இவர்க்கு மேல் என்ன சொன்னாலும் பிரம்மராட்சசன் கேட்க கேட்கப் போறது இல்ல அப்படின்னு அந்த உண்மை சூழ்நிலையை அறிந்து கொண்டான் நம்பாடுவான் தன்னை மரணம் சூழ போறது அப்படின்றதை தெரிந்து கொண்டான் நம் பாடுவான் பார்த்து சரி நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது நான் உனக்கு உணவாக போவதை பற்றி எனக்கு கவலை இல்ல ஆனால் எனது இந்த அற்புதமான விரதத்தை அதாவது கோவில் வாசல்ல போய் வீணை மீட்டி எனது நம்பருமாளை பண்ணி சைத்து திருப்பள்ளி எழுச்சி பாடி என்னுடைய விரதத்தை நான் முடிச்சிட்டு வந்துடுறேன் அப்புறம் நீ உன்னுடைய இஷ்டம் போல என்னை நீ சாப்பிட்டுக்கொள் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறான் அதற்கு பிரம்மராட்சசன் பலமா சிரிச்சுட்டு ஏ சண்டாளனே ஏற்ப பொய் சொல்கிறாயே அசத்தியம் செய்கிறாயே இந்த பிரம்மராட்சசன் கையில மீண்ட எவன் மறுபடியும் திரும்பி வருவான் அப்படின்னு சொன்னதோட இல்லாம உன்னால் கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாது நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சு போறதுக்காக போய் சொல்ற நீ திரும்பி இந்த வழியில வராம வேற வழியில போய் தப்பிச்சு சொல்லி விதமான பாபங்களை சொல்றான் அதானும் நான் மீண்டும் வராவிடில் இந்த பாபங்கள்ல என்னை வந்தடையும் அப்படின்னு சொல்லி நம்பாடுவான் சொல்றான் ஒரு பாவத்தை விட அடுத்த பாவம் கொடியது என்ற வரிசையில் சொல்லி சபதமிட்டான் நம்பாடுவான் பதினேழாவது சபதம் வரை கொஞ்சமும் மசியாத பிரம்ம பதினெட்டாவதாக நம்பாடுவான் செய்த சபதம் மிக கொடிய பாவம் என்பதை அறிந்து நம்பாடுவானை மலையேறி செல்றதுக்கு வழிவிட்டுறது அப்படி என்ன சபதங்கள் செய்தார் நம்பாடுவான்றதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம் நம்பாடுவான் சொல்றா மலையேறி எம்பெருமான் அழகிய நம்பியை தரிசித்து நான் திரும்பவில்லை என்றால் அந்த சபதம் சத்தியம் தவறியவர்களுக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனை எனக்கு கிடைக்கட்டும் இரண்டாவது பிறன் மனைவியை அடைவதால் ஏற்படும் பாபம் என்னை வந்து அடையட்டும் எவன் ஒருவன் சாப்பிடும் போது தன்னுடன் சாப்பிடுகிறவனுக்கு பந்தி வஞ்சனம் செய்கிறானோ அந்த மாதிரியான பாபம் என்னை அடையட்டும் நான்கு எவன் ஒருவன் பிராமணனுக்கு பூமி தானம் செய்துவிட்டு அதை திரும்பவும் அபகரிக்கிறான் அவன் அடையும் பாபத்தை நான் அடைவேன் ஐந்து அனுபவித்துவிட்டு அவளை எவன் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் தன் பத்னியுடன் சேர்கிறானோ அதனால் என்ன பாபமெல்லாம் வந்து சேருமோ அந்த மாதிரியான பாபம் என்னை வந்தடையட்டும் ஏழு எவன் ஒருவன் பிறருடைய அன்னத்தை நன்றாக புசித்துவிட்டு どうしきるあの பாபம் அவனது பாவம் என்னை அடையட்டும் எட்டு எவன் ஒருவன் பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பதாக வாக்களித்துவிட்டு பிறகு ஏதோ சாக்கு போக்கு சொல்லிவிட்டு அவனுக்கு கொடுக்காமல் இருக்கிறானோ அவனது பாபத்தை நான் அடைவேன் ஒன்பது எவன் சஷ்டி அஷ்டமி சதுர்தசி அமாவாசை தேதிகளில் ஸ்நானம் பண்ணாமல் புசிக்கிறானோ அவனது பாபத்தை நான் அடைவேன் பத்து ஒரு பொருளை தானமாக கொடுப்பதாக கூறி பின்பு மறுக்கிறானோ அந்த பாபத்தை நான் அடைய கடவேன் பதினொன்று எவன் ஒருவன் நண்பனின் மனைவியை அபகரிக்கிறானோ அதனால் வரும் பாபத்தை கடவேன் எவன் குருவின் அல்லது பத்னியை அபகரிக்கிறானோ அதனால் வரும் பாபத்தை நான் அடைய கடவேன் எவன் ஒருவன் இரண்டு பெண்களை மனம் செய்து பின் ஒருத்தியை மட்டும் அலட்சியம் செய்கிறானோ அப்படி செய்வதால் ஏற்படும் பாபம் என்னை வந்து அடையட்டும் பதினான்கு எவன் ஒருவன் கத்தியற்ற தனது பத்திவிரத்தையான பத்னியை யௌவன வயதில் வயது காலத்தில் தனியே விட்டு விடுகிறானோ அவன் அடையும் பாபம் என்னை தாகத்துடன் தண்ணீர் குடிக்க வரும் பசுவை குடிக்க விடாமல் செய்வதால் வரும் மகா பாபம் என்னை வந்து அடையட்டும் செய்கிறானோ கல்லை குடிக்கிறானோ விரதத்திற்கு பங்கம் பண்ணுகிறானோ இப்படிப்பட்ட மகா பாபிகளின் பாவத்தை நான் அடைய கடவேன் பதினேழு எவன் சர்வ வியாபியாய் எங்கும் நிறைந்திருக்கும் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வாசுதேவனை ஆராதனை பண்ணாமல் இதர தேவதைகளை உபாசிக்கிறானோ அவனது பாபத்தை நான் அடைவேன் இப்படி இந்த பதினேழு சபதங்கள் நம்பாடுவான் சொல்லியும் கூட பிரம்மராட்சசன் அசைந்தே கொடுக்கவில்லை பதினெட்டாவதாக சர்வ ஜனங்களையும் காப்பவனும் எல்லோர் இதயத்திலும் அந்தரியாமியாய் இருப்பவனும் எல்லா உயிரினங்களையும் இயக்குபவனும் முப்பத்து முக்கோடி தேவர்களாலும் முனிவர்களாலும் ஆராதிக்கப்படுவனுமான சர்வேஸ்வரனான அந்த ஸ்ரீமன் நாராயணனையும் மற்றவர்களின் சமமாக பாவிப்பதால் வரும் பாபம் என்னை வந்து அடையட்டும் அப்படின்னு சொல்ல இந்த பதினெட்டாவது சபதத்தை கேட்டதும் பிரம்மராட்சசன் திகைத்து நின்றது அது மிகக் கொடிய பாபம் என்பதை அறிந்து கொண்டது பிரம்மராட்சசன் நம் சபதங்களை கேட்டதும் நினைத்து இப்படி சொன்ன எல்லாம் உணர்ந்தது இன்னும் சேரும் நம்பாடுவானை விடுவித்து நீ போய் சீக்கிரமே விரதத்தை முடித்து விட்டுவான்னு சந்தேகத்துடன் அனுப்பியது பிரம்மராட்சசன் வழிவிடவும் பாடுவான் அழகி நம்பியை காணும் ஆவல்ல ஓடோடி மலையேறினான் திருக்குறங்குடி கோவிலை நோக்கி ஓடி போனான் நம்பியின் முன் வந்து நம்பாடுவானின் கண்களிலிருந்து தார தாரியாக கண்ணீர் வந்தது பெருமாளே என் ஆயுள் உன்னை பாடாமலேயே முடிந்து விடுமோ என்று பயந்து கொண்டிருந்தேன் ஆனா நல்ல வேலை உன்னை பாட நான் வந்துவிட்டேன் இதுவே எனக்கு இறுதி பாடலாக இருக்கும் என்று மனம் நகிழ்ந்து பண்ணி சைத்து உருக்கமாக பாடினான் என்ன பிரம்மராட்சசன் நம்பாடுவானை சாப்பிட்டு விட்டால் அவரது உயிர் பிரிந்து விடும் அல்லவா அதனால் இறைவனை இனிமேல் காண முடியாதே என்று மிகவும் உருக்கமாக பண்ணி சைத்து பாடினான் நம்பாடுவான் உள்ளிருந்த அழகிய நம்பி பெருமாள் நம்பாடுவானின் குரலில் பக்தனின் திருமுகத்தை தானே பிறகு அளிக்கும் மதிப்பு தான் என்ன யோசித்தார் பகவான் என்னை நம்பாடுவானு அவனால் பார்க்க முடியவில்லை என்றாலும் நான் அவனை பார்த்து அருள் புரிவோம் என்று உள்ளிருந்து பார்த்தார் கொடிமரம் தடுத்தது விலகினில் கொடிமரமே என்னுடைய பக்தன் என்னை காண வேண்டும் அதைவிட நான் அவனை காண வேண்டும் விலகு சொல்லி தனது பார்வையாலேயே கொடிமரத்தை விளக்கினார் எம்பெருமான் அழைசி நம்பிக்கைதான் தனது பக்தர்களின் மேல் எப்பேற்பட்ட அன்பு கருணை பாசமெல்லாம் தன் பக்தன் தன்னை காணாவிடனும் நான் அவனை கண்டு அவனுக்கு எனது தரிசனத்தை கொடுப்பேன்னு பார்வையாலேயே கொடிமரத்தை விளக்குகிறார் என் பெருமான் கொடிமரம் விலகிய அடுத்த நொடியே பழி ஒரு ஒளி உள்ளிருந்து வெளியே வந்து நம்பாடுவானை கொடிமரம் விலகிய அந்த கோணத்தில் எதிரே தான் பார்ப்பது நம்பாடுவானுக்கு உள்ளம் குதூக்களம் பெருமாளை நேரில் தரிசிக்கும் பேர் பெற்ற பின் வேற என்ன பாக்யம் வேண்டும் அர்ச்சாவதார மூர்த்தியை நேரில் தரிசனம் கண்டாயிற்று இந்த ஜென்ம சாப்பல்யம் அடைந்தது இனி பிரம்மராட்சசனுக்கு மகிழ்வுடன் நாம் உணவாகலாம் அதானே நாம் அந்த அற்புத பக்தன் தொடர்ந்து நம்ம பகவானை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் நினைக்கல அந்த கஷண நேர தரிசனத்தை நிறைவடைந்தான் பேராசையற்ற பக்தி இந்த ஜன்மம் சாபல்யம் இறைவனை காண முடியாமல் தன்னுடைய ஆயுள் முடிந்து விடும் ஏக்கத்தில் இருந்தவனுக்கு இந்த தரிசனமே போதுமானதாக இருந்தது அதை விட தான் வாக்கு கொடுத்ததால் பெரும் பசியோடு அந்த பிரம்மராட்சசனை இருப்பானே அப்படின்னு சொல்லி அவனை நோக்கி விரைந்தான் அவன் வந்த வேகத்தை விட திரும்பி போக கூடிய வேகம் அதிகமா காணப்பட்டதாம் அவ்வளவு உள்ளம் குதூகலம் பகவான பார்த்ததுல நம் பாடுவான் பிரம்மராட்சசனை நோக்கி வேகமா போது ஒரு சுந்தர புருஷன் அவன் முன்னால தோண்டி யார பாணி எங்க போற எவ்வளவு அவசரமா நீ போகும் திசையில் ஒரு பிரம்ம ராட்சசன் இருக்கிறான் அங்க போகாத அப்படின்னு சொல்லி சொல்றா நம் பாடுவானும் சுவாமி அடியனுக்கு அந்த பிரம்ம ராட்சசனை பத்தி தெரியும் நான் அவனுக்கு என்னுடைய விரதத்தை முடிச்சிட்டு வரதா வாக்கு கொடுத்திருக்கேன் அதனால நான் அங்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான் அதற்கு அந்த சுந்தர புருஷன் நீ நினைப்பது போல அந்த பிரம்மராட்சசன் நல்லவன் இல்ல அவன் உன்னையே கொண்டு தின்று விடுவான் நீ வேற வழியில போன்னு சொல்ல நம்பாடுவான் சுவாமி சத்தியத்தை துறந்து உயிர் வாழறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல அதனால என்ன போகிறதுக்கு நீங்க சொல்லி வேண்டி கேட்கிறான் தன் உயிரான பிராணனை விட்டாவது சத்தியத்தை காப்பாற்றுவேன்னு சொன்ன நம்பாடுவானின் வார்த்தைகளை கேட்டு சந்தோஷம் அடைந்த அந்த சுந்தர புருஷன் உனக்கு மங்களம் உண்டாகட்டும்னு ஆசிர்வதித்து விட்டு சென்றான் அந்த சுந்தர புருஷன் வே எம் பெருமான் பூமி பிராட்டிக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கும் ரூபமான சாக்ஷாத் வராக மூர்த்தியே நம் பாடுவானால் அந்த பிரம்ம ராட்சசனையும் ஒருங்கே கட்டாட்சித்து அருள் புரிய எண்ணினார் வராகமூர்த்தி இப்படி இருக்க நம் பாடுவானும் பிரம்மராட்சசரு இருப்பிடத்துக்கு வந்து சேர்ந்தான் இதோ உன்னுடைய அனுமதியோட நான் போய் பகவான பார்த்துட்டு வந்தேன் நீ இப்போ என்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றான் ஆனால் என்ன ஆச்சரியம் இப்போ பிரம்மராட்சசனுக்கு அதுவரை இருந்த பசி இல்லை நம் பாடுவானை சாப்பிடணும்ன்ற எண்ணமும் வரவில்லை அதற்கு பதிலாக வேறொன்றை நம் பாடுவான் பிரம்மராட்சஸ் கேட்கிறது அது என்ன தெரியுமா நரனே நீ நேற்று ராத்திரி சர்வேஸ்வரனான ஸ்ரீமன் நாராயணரான அழகிய நம்பியை போற்றி பாடிய பாட்டின் கைசீகப்பண்ணின் பலனை எனக்கு கொடுத்தால் நான் உன்னை விட்டு விடுகிறேன்னு சொல்றது அதற்கு நம் பாடுவான் நான் கொடுத்த சத்தியத்தை காப்பாத்தணும் அதனால நீ என்ன சாப்பிடு நான் பாடிய கைசீகப்பண்ணாகிய அந்த பாட்டோட பலனை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றான் அதற்கு பிரம்மராட்சஸ் சரி பாட்டோட பாதி பலனையானும் கூட நான் உன்ன விட்டுறேன் மன்றாடி கேட்கறது அதற்கும் நம் பாடுவான் மசியல இப்போ பிரம்மராட்சஸ் சொல்றது ஒரே ஒரு யாமத்தோட பலனையானும் கொடுத்து என்ன இந்த பிறவியான பிரம்ம ராட்சசன் ஜென்மத்தில இருந்து காப்பாத்து அப்படின்னு சொல்லி மன்றாடி கேட்கிறது நீ பிரம்மராட்சஸாக பிறக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நம்பாடுவான் கேட்கிறான் அந்த பிரம்மராட்சசனுக்கு தன்னுடைய பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்தது பூர்வ ஜென்மத்துல நான் பிராமண குளத்துல பிறந்து எந்த அனுஷ்டானங்களுமே இல்லாம இருந்தேன் நினைச்சேன் காரணமாக யாகத்தின் இடையிலேயே அடைந்தேன் இப்போ நான் பிரம்மராட்சசனாக அலைஞ்சின்றிருக்கேன் தயவு செய்து நீ என்னை காப்பாற்றுன்னு சொல்லி நம்பாடுவானை சரண் அடைந்தது தன்னை அண்டிய அந்த பிரம்மராட்சசனுக்கு உதவணும்னு சொல்லி முடிவெடுத்தான் நம்பாடுவான் அதன்படியே நேற்றிரவு நான் கைசீகம் என்ற பண்பாடி அதனால் வரும் பலனை அப்படியே உனக்கு கொடுக்கின்றேன் அதன் காரணமாக நீ இந்த ராட்சச ஜென்மத்திலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைவாய் அப்படின்னு சொல்லி நம் பாடுவான் சொல்றான் நம் பாடுவானின் வரத்தை பெற்ற பிரம்மராட்சசன் ராட்சச ஜென்மத்திலிருந்து விடுபட்டு நல்ல குலத்தில் பிறந்து பகவத் பக்தனாக இருந்து மோக்ஷத்தை அடைந்தது நம்பாடுவானும் நெடுங்காலம் அழகி நம்பி பெருமாளை போற்றி பாடி காலமுடிவில் திருநாடு என்ற பரமபதம் அடைந்தான் ஸ்ரீரங்கத்தில் அரங்கனை அன்றாடும் ஆராதித்து வந்து பராசரப்பட்டார் என்பவர் இந்த புராணத்தை தெளிவாக விளக்கியதைக் கேட்ட அரங்கன் சந்தோஷமடைந்து அவருக்கும் வைகுண்டத்தை அருளினார் ஒவ்வொரு கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி என்ற எல்லா வைணவ கோயில்களிலும் இந்த மகாத் ியம் என்றும் வாசிக்கப்படுகிறது அப்பேற்பட்ட இந்த கைசீக்க மகாத்மியத்தை கோவிலுக்கு சென்று பெருமாள் முன்னோ அல்லது வீட்டில் பூஜை அறையில் பெருமாள் முன் சொல்கின்றவர்கள் அதை கேட்கின்றவர்கள் யாவரும் இந்த லோகத்து ஐஸ்வர்யங்கள் அனைத்தையும் அனுபவித்து பின் அடைவார்கள் வராக பெருமாளை செய்த சத்தியம் இந்த மகாத்மியம் நம்பாடுவான காலமுடிவில் திருநாடு பெற்றான் என்ற வராகமூர்த்தி பூமி தேவிட்ட சொல்றார் எவனொருவன் கார்த்திகை சுக்லபக்ஷ துவாதசி என்று நம் சன்னதியில் இந்த கைசீக மகாத்மிய வாசிக்கின்றாரோ அல்லது கேட்கின்றார்களோ அவன் நமக்கு எப்போதும் பல்லாண்டு பாடிக்கொண்டு ஆத்மானுபவம் பண்ணி கொண்டிருப்பான் அப்படின்ற பூமி தேவி தாயாரிடம் இந்த கைசிக ஏகாதசி ஆத்மியம் பற்றி எடுத்துரைத்தார் பூமி தேவி தாயாரும் பகவான் சொன்னதை கேட்டு அடைந்தார் பாபங்களை அறிவாளிகள் உணர்ந்து விலக வேண்டும் தான் இந்த வராக புராணத்தின் கைசீக்கிய ஏகாதசி மகாத்மியத்தோட சாரம் இன்றைய தினம் அனைத்து வைஷ்ணவ கோயில்களிலும் ஸ்ரீரங்கம் கோவிலிலும் முன்னூத்தி ஐந்து வஸ்திரங்கள் எம்பெருமானுக்கு இன்றைய இரவு முழுவதும் சாற்றப்படும் அப்போது அரையர் சேவையும் நடைபெறும் ஸ்ரீபட்டர் சுவாமிகளால் கைசீக புராணம் விடிய விடிய வாசிக்கப்படும் மறுநாள் கற்பூர படியேற்ற சேவை விசேஷமாக நடைபெறும் இயன்றவர்கள் இதைக் கண்டு தரிசித்து பலன் பெறலாம் திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தில் கைசீக்கிய கதசி சேவிக்கப்படுவதுடன் அன்று இரவு நாடகமாகவும் நடிக்கப்படுகிறது இதை கேட்பவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் மட்டுமா பாகியசாலிகள் மகா புண்ணியவான்கள் என்று கூட சொல்லலாம் அனைவருக்கும் எம்பெருமானின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கட்டும் இப்பிரவியில் எல்லா கஷ்டங்களும் நீங்கி மகிழ்ச்சியாகி சந்தோஷத்தை அனுபவித்து அனைத்து செல்வங்களையும் பெற்று எம்பெருமானின் கருணையை பெற்று ஆனந்த வாழ்வு நாம் அனைவரும் வாழ அவர் அருள் நம் அனைவருக்கும் வழி நடத்தட்டும் ஓ நமோ நாராயணாய நமக ஓ வராகமூர்த்தியை நமக திருக்குறங்குடி அழகே நம்பி திருவடிகளை சரணம் எம்பெருமானின் திருப்பாதங்களை சரணம் நாம இப்போ வராக சரம ஸ்லோகம் பார்க்கலாம் वराह चरमश्लोकं सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज अहं त्वां सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि माशु च सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते अभयं सर्वभूतेभ्यो ददाम् एतत् व्रतं मम स्थिते मनसि सुस्वस्ते शरीरे सति यो नरक दातु साम्ये स्थिते स्मर्ता विश्वरूपं च मामजं ततस्तं प्रियमानन्तु काष्ठपाशा सन्निभम् अहं स्मरामि मद्भक्तं नयामि परमा गतिम् இந்த ஸ்லோகத்தின் அர்த்தத்தை பார்க்கலாம் வராக பெருமாள் பூமாதேவிக்கு என்ன சொல்றாருனா என்னை பிறப்பற்றவனாக நன்கு உணர்ந்து மனசு நல்ல முறையில் இருக்கே உடம்பில் நாடி நரம்புகள் எல்லாம் நல்ல முறையில் இருக்கே இளமையிலே எவன் என்னுடைய திருநாமத்தை உறக்க சொல்லுகிறானோ எவன் என்னுடைய திருவடியிலே புஷ்பங்களை இட்டு அர்ச்சனை பண்ணுகிறானோ எவன் என்னுடைய திருவடியிலே ஆத்ம சமர்ப்பணம் சரணாகதி பண்ணுகிறானோ அந்திம காலத்தில் அவன் கட்டை மாதிரி ஆகும் காலம் வரும்போது அதுல காஷ்ட பாஷன சன்னிபம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா அந்திம காலத்தில் அவன் கட்டை மாதிரி ஆகும் காலம் வரும்போது சொல்லப்படுறது எல்லோரும் கைவிட்ட நிலையில் பகவான் சொல்றா நான் கைவிட மாட்டேன் அகம் ஸ்மராமி அவன் என்னுடைய பக்தன் என் பெயரை சொன்னவன் என்னுடைய திருவடியில் சரணாகத்தி பண்ணினவன் அவனை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன் நானே வருவேன் என்னுடன் அழைத்து கொண்டு போவேன் நயாமி பரமாம் கத்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அவனுக்கு நற்கத்தியை தருவேன் நானே வருன் நானே ஐஷின் போவேன் பரமாத்மா இது முக்குர் சுவாமிகள் வராக சரித்தம் உபன்யாசத்துல சொன்னது இந்த நன்னாளில் இதை பாராயணம் செய்து பலன் பெற்றிடுவோம் ஓம் நமோ நாராயணாய நமக ஓம் வராகமூர்த்தியே நமக திருக்குறங்குடி அழகிய நம்பி திருவடிகளை சரணம் எம்பெருமானின் திருப்பாதங்களை சரணம்